ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான புதிய வீட்டை. இந்த வீடு இருக்கும் இடம் வந்து நாகர்கோவில் அடுத்து பீமா நகரி. பீமா நகரி வந்து வெள்ளமடம் போகிற வழியில் இருக்குது. இந்த பீமா நகரியை அடுத்து நங்கை நகரில் தான் இந்த வீடு இருக்குது. இந்த வீடு டிடிசிபி அப்ரூவல் பிளாட். வீட்டிற்கு பிளான் அப்ரூவல் எடுத்து வீடு கட்டியிருக்காங்க. மூணு சென்ட் நிலப்பரப்பில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கட்டியிருக்கு. இந்த வீடு வந்து த்ரீ பிஹெச்கே வீடு. வீட்டிற்கு முன்னாடி கார் விடுவதற்கான இடவசதியும் இருக்குது. வீட்டிற்கு நாலு சைடும் சுற்றி வருவதற்கான இடவசதியும் இருக்குது. கால் வந்து பெரிய கால் தான் கொடுத்துருக்கு. கிச்சன் வந்து பெரிய சைஸு. கிச்சனிலே ஒரு சின்ன டைனிங் ஹாலும் அமைச்சிருக்காங்க. பெட்ரூம் சைஸு வந்து பதினாறுக்கு பதினொன்று அடி வித்து அட்டாச் பாத்ரூம் உண்டு. செல்பு கபோர்டு இருக்குது. கீழே வந்து ரெண்டு பெட்ரூம், ஒரு பெட்ரூம் வந்து சிறியது. இந்த ரூமை வந்து ஸ்டடி ரூம் அல்லது பூஜை ரூமாகவும் யூஸ் பண்ணலாம். வீட்டிற்கு பின்னாலேயும் கொஞ்சம் ஒர்க் ஏரியா இருக்குது. இந்த வீட்டிற்கு மேலேயும் ஒரு பெட்ரூம் இருக்குது. பெட்ரூம் சைஸ் வந்து பதினாலு இன்ட்டு பதினாலு வித் அட்டாச் பாத்ரூம். இந்த வீட்டிற்கு அவங்க கேட்கும் ரேட்டு வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம். பீமா நகரில் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தில் இருக்கும் இந்த அழகான வீட்டை வாங்க விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணவும். மறக்காமல் நம்ம சேனலையும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Okay friends.